நகரத்திற்கும் மதீனாவிற்கும் அரபு ஜசீரத்துல் அரபு என்று சொல்லப்படக்கூடிய அரபு பகுதிகளுக்கும் அவர் செல்லாத இடமே இல்லை. எல்லா இடங்களிலும் செல்கின்ற போதெல்லாம் மக்கள் அவருடைய கவியரங்கங்களை கேட்பதற்கு குழுமி விடுவார்கள். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்த ஒரு ஞானி கவிஞர் மக்காவுக்கு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதயமான புதிது. மக்கத்து காபிர்கள் எல்லாம் சொன்னார்கள், துஃபைல் நீங்க பெரிய அறிஞர், இதுல சந்தேகமே கிடையாது. நீங்க எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு கடைசியா எங்க போக போறீங்கன்னு சொன்னா காபாவை தவாஃப் செய்வதற்காக போக போறீங்க. அன்னைக்கே இருந்தது, உம்ரா இருந்துச்சு, தவாஃப் இருந்துச்சு, ஹஜ் இருந்துச்சு, எல்லாமே இருந்தது. ஆனால் அந்த கலிமா இல்லாத தவாஃப் இருந்தது. காபா என்னைக்குமே தவாஃப் செய்யப்பட்டு கொண்டுதான் இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த மக்கள் சிலைகளை உள்ளே வைத்துக் கொண்டு அதுக்கு பின்னால் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, வேறு விதமா தவாஃப் செஞ்சாங்க, வேறு விதமான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசி காபாவுக்கு போகின்ற நேரத்திலே மக்கத்து காபிர்களின் தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள், போகும்போது பஞ்ச காதுல அடைச்சிக்கிட்டு போங்க, முகமதுன்னு ஒருத்தர் அங்க நின்றுக்கிட்டு தொழுதுகிட்டு இருப்பாரு, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை உங்க காதுல விழுந்துச்சு உங்களுடைய மனசே மாறி போயிடும். அப்படியா, சரி பரவாயில்லை. பத்தையா, அதாவது அந்த பஞ்சை கத்தையாக வாங்கி தன்னுடைய காதிலே அடைத்து கொண்டு போகிறார். போகும்போது சொன்ன மாதிரியே ஒளிப்பிளம்பான அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காபாவுக்கு முன்னால நின்று அழகான இனிய குரல் எடுத்து ஓதிக்கொண்டு தொழுது கொண்டிருப்பதை பார்க்கிறார். நபியினுடைய முகத்தை பார்த்த மாத்திரத்திலே நடுநிலை சிந்தனையாளர்கள் யாராக இருந்தாலும் இவர்கள் ஹக்கானவர்கள் என்பதை விளங்கிக் கொள்வார்கள். நபியினுடைய திருமுகத்தை பார்த்த அந்த துஃபைல் பார்க்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு பார்க்கலாமே. உலகமே நம்மை பெரும் கவிஞர் என்று சொல்கிறது, ஆனால் இவருடைய சொல்லை கேட்டு நான் மாறிடுவேன்னு இவங்க சொல்றாங்க. நாம என்ன அவ்வளோ பெரிய எதையும் பார்த்து உடனே நம்பக்கூடிய முட்டாளா நம்ம, எவ்வளோ பெரிய அறிவாளி, அதனால காதுல பஞ்சை எடுத்துக்கிட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு காதுல பஞ்சை எடுத்தார். என்ன ஆணுச்சு? நம்மளும் இன்னைக்கு என்ன செய்யறோம், எப்ப பார்த்தாலும் காதுல அந்த வச்சுக்கிட்டு என்ன செய்யறோம், குர்ஆனை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். கடையில் வியாபாரம் பண்ணும் போதும் அந்த குர்ஆனை போட்டுவிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னென்னமோ செய்யறோம். ஆனா அந்த மனமாற்றங்கள் நம்முடைய உள்ளத்துல உருவாகுவதில்லை. ஒரு பக்கம் யாசின் ஓதிக்கிட்டு இருக்குது, இந்த பக்கம் ஒருத்தனை யாரை ஏமாத்தணுமோ அந்த மாதிரி ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, ஏமாற்றுக்குரிய வியாபாரம். ஹலாலா சொல்ல செய்யக்கூடியவங்களை நம்ம சொல்லலை. சில பேர் காலையில போன உடனே அவங்க ஓதுறது ரொம்ப லேசாயிருச்சு, வாழ்க்கையெல்லாம் ரொம்ப இயந்திர வாழ்க்கையாக போயிருச்சு. உள்ள போன உடனே குர்ஆன் எடுத்து ஓதுறவங்களாம் அந்த காலம் மலையேறி போன காலம். இப்ப போன உடனே ஒரு சுவிட்சை தட்டமா குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கு, இவர் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பார். பொய் சொல்லாதேன்னு குர்ஆன் சொல்லும், இவர் பொய் சொல்லிக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பார். பரவாயில்ல, வியாபாரத்துல இதெல்லாம் சகஜங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நியாயம் கற்பிக்கிறது. அருமையானவர்களே, அப்ப என்ன செய்யறாங்க, காதுல இந்த பஞ்சை எடுத்துட்டு கேட்கிறாங்க. குர்ஆனுடைய இனிய நாதம் அவருடைய காதின் வழியாக போய் உள்ளத்திலே ஊடுருவி பாய்கிறது. ஒரு பெரிய மாற்றம். மெய் மறந்து கை கட்டி கொண்டு அப்படியே நின்று கேட்கிறார், என்ன இது குர்ஆன்? இது சாதாரணமான ஒரு வாக்கியமாக தெரியவில்லையே, இது என்ன இவ்வளவு அற்புதமான ஆன்மீக ரீதியிலே உள்ளத்தை ஒரு பெரிய மாற்றங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைகளாக அல்லவா தெரிகிறது. இது மனிதனுடைய வார்த்தை அல்ல. இம்ரவுல் கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய கவிஞர், அந்த காலத்திலே ஒரு பழக்கம் இருந்தது. என்னவென்றால், தான் தானாக இயற்றிய கவியாக இருந்தாலும் ஒரு கருத்தாக இருந்தாலும் தனக்கு பிடித்தமான ஒன்று எப்படி நம்ம இப்ப ஃபேஸ்புக்கில் போட்டு விடுறோமோ அல்லது புதுசா வந்திருக்கு பாருங்க வாட்ஸ்அப், அதுல போட்டு தள்ளிடுறோமோ, பக்கம் பக்கமா எழுதுறோம். சில பேர் அதை படிப்பானா படிக்க மாட்டானா இதெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஒன்னை காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்றது. எடுத்து பார்த்தா இது எப்படி படிக்கிறது, கொஞ்சம் தான் அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் தான் படிப்போம், அப்படியே தள்ளி விட்டு விட்டு நம்மளும் ஒரு காப்பியை பண்ணி இன்னொரு பேஸ்ட் பண்ணிடுறது, முடிஞ்சு போச்சு. எவ்வளவோ மெசேஜ் அனுப்புவோம், நம்ம படிச்சே இருக்க மாட்டோம். அனுபவத்தை சொல்றேன், நானும் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அருமையானவர்களே, அந்த மாதிரி அந்த காலத்துல காபா எல்லா மக்களுடைய பார்வைக்கு ஒரு முக்கியமான இடமா இருந்துச்சு. ஏதாவது தனக்கு தன்னுடைய சிந்தனைக்கு ரொம்ப ஈர்ப்பு தன்மை உள்ள ஒரு கருத்தா இருந்தாலும் கவியா இருந்தாலும் என்ன செய்வாங்களாம், காபாவுடைய செவத்துல போய் எழுதி வச்சுட்டு போவாங்களாம். ஆ அப்படின்ட்டு இப்படி அவங்கவுங்களுக்கு பிரியமான கவிகளை எழுதி வச்சுட்டு போவாங்க. முக்கியமான ஆட்கள் வந்து என்ன செய்வாங்க, போய் அப்படியே படிச்சுட்டு பார்ப்பாங்க. ஆ நல்ல அழகான கருத்தா இருக்கு, குறிப்பெடுக்கணும்னா எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி பல பேர் எழுதிட்டு போவாங்க. ஒரு முஸ்லீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பதான் இன்னா ஆத்தைனா இறங்கி இருக்கு. இன்னா ஆத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக்க ஹுவல் அப்தர். அதை போய் எழுதி வச்சார். அந்த காலத்து அரபுகள் நாம் நினைக்கிற மாதிரி நம்ம மொழியில நம்ம புலமை பெற்றவர்கள் எல்லோரும் கிடையாது. சில பேர் புலமை பெற்றிருப்போம், சில பேர் எப்படி பேசுறதே தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு உள்ள ஒரிஜினல் தமிழ் இன்னைக்கு கிடையவே கிடையாது. ஒரிஜினல் தமிழ் பேசினா நம்மளுக்கு விளங்காது. ஒரிஜினல் தமிழை நம்மள்ட்ட வந்து பேசினா நமக்கு விளங்காது. அப்படிப்பட்ட நிலைமை ரொம்ப பின்தங்கி போயிட்டோம் மொழி திறமையில. அந்த காலத்து அரபுகள் எல்லாம் அப்படி இல்லை. சிறு பிராயத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறுமியாக இருந்தாலும் ஒரு கருத்தை மனதிலே கொண்டு வந்து கவியாக இயற்ற வேண்டும் என்றால் பேச்சு நடையிலே கவியாக சொல்வார்கள். அரபுகளிடத்திலே அப்படி ஒரு திறமை அவர்களுக்கு இருந்தது. இந்த நிலைமையில ஒரு மனிதர் அந்த இன்னா ஆத்தீனாவை காபாவின் சுவற்றிலே எழுதி வைத்து விட்டு போகிறார். எழுதி வைத்த அந்த மனிதர் அந்த கருத்தை எழுதி வச்சு போயிட்டார். இம்ரவுல் கைஸ் என்ற ஒரு பெரிய கவிஞர், இன்னைக்கும் வரலாறு அவரை பற்றி பேசுகிறது, பெரிய கவிஞர் என்று. அவர் போய் பார்க்கிறார், சுத்தி சுத்தி பார்க்கிறார். பல கருத்துகள் அவரை ஈர்க்கவில்லை. கடைசியா ஒரு கருத்து எழுதப்பட்டிருக்கு. இன்னா தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். இந்த கருத்து அவருக்கு பிடிச்சது பிடிக்கல வேற விஷயம். ஆனால் அதனுடைய இலக்கணத்தினுடைய வடிவமைப்பை பார்க்கிறார். அந்த இலக்கணத்தினுடைய வடிவமைப்பை பார்க்கிறார். அவர் அவரை அறியாமலே ஒரு கரியை எடுத்து எழுதுகோலை எடுத்து கீழே எழுதி வைத்தார், மஹாதா கலாமுல் பஷர். அதுக்கு தோதுவான வார்த்தை, இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர் மஹாதா கலாமுல் பஷர் அப்படி எழுதி வச்சார். எல்லாமே ராவுல தானே முடியுது. இன்னா அத்தைனா கல் கௌசர் ராவுல முடியுது, ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் ராவுல முடியுது, இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர் ராவுல முடியுது. இவர் ஒரு கவிஞர், அதுக்கு தோதுவா எழுதணும். மஹாதா கலாமுல் பஷர், இது மனிதனுடைய சொல்லே அல்ல என்று எழுதி வைத்தார். இது ஒரு மனிதனுடைய சொல்லே அல்ல. ஒரு பெரும் கவிஞர் தீர்ப்பு சொல்லுகிறார், இது மனிதனுடைய சொல்ல அல்ல, இது மாபெரும் ஆன்மீக ரீதியிலே இருக்கக்கூடிய தெய்வீக சொல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போனார். அவர் முஸ்லீமானாரா இல்லையா அது வேற விஷயம். ஆனால் எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு தீர்மானத்துக்கு அவர் வருகிறார் பாருங்கள். அதே போல இவர் ஒரு கவிஞர். மக்களெல்லாம் சாதாரணமாக கவிகளை இயற்றக்கூடிய தன்மைகள் உடையவர்களாக இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு மனிதர் பெரும் கவிஞர் என்று பெயர் பெறுகிறார் என்றால் இவர் எவ்வளவு பெரிய ஒரு வல்லமை மிகுந்தவராக இருப்பார். இப்ப அவர் கை கொட்டி கொண்டு கேட்கிறார், இது சாதாரண வார்த்தையாக தெரியவில்லையே, இது மனிதனுடைய சொல் மாதிரி தெரியலையே, இது தெய்வீகத்தினுடைய தன்மைகள் உள்ள ஒரு ஈர்ப்பு தன்மை உள்ள ஒரு அற்புத சொல்லாக வல்லவா தெரிகிறது. நமக்கு என்னைக்காவது தெரிஞ்சிருக்கா அந்த மாதிரி? குர்ஆனை நம்ம ஓதுறோம், நமக்கு என்னைக்காவது தெரிஞ்சிருக்கா? நமக்கு அந்த இலக்கணம் தெரியாது, அதனால நமக்கு அதை பத்தி ஒன்றும் புரியலை. ஆனால் அவர்கள் விளங்கினார்கள். கை கட்டிக்கிட்டு நின்று மணிக்கணக்கில் நிற்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதால் கால் வீங்குகின்ற அளவுக்கு தொழுவார்கள். நம்மள மாதிரி அறக்க பறக்க தொழுதுட்டு போறவங்க கிடையாது. நம்ம ஊர் பக்கமா சொல்லுவாங்கல்ல, ஸ்பீடா செய்யறதுக்கு அறக்க பறக்க செஞ்சுட்டு போனான். அந்த மாதிரி நசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கம் அப்படி இருக்கல. அவங்க என்ன செய்வாங்க, கால் வீங்கக்கூடிய அளவுக்கு நின்று தொழுவாங்க. அவ்வளவு நேரத்திற்கு இந்த மனிதரும் நிற்கிறார், நின்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்து சலாம் கொடுத்து திரும்புகிற போது, முகம்மதே கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும். என்ன பேச போறீங்க? உங்கள்கிட்ட வந்து ஆசுவாசமா உங்களை வீட்டில் உட்காந்து பேசலாமா? வாங்க தாராளமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி இதை தான் என்ன செய்யறாங்க, மார்க்கெட் பண்றதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கெட் பண்றதே என்னன்னு, மனிதர்களை மார்க்கெட் பண்றதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை எப்படி சேகரிக்கிறது அப்படிங்கிறது தான் என்ன செஞ்சாங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் வந்து கேட்டவொடனே வாங்க வாங்க, உங்களை மாதிரி ஆளுக்கு தான் எதிர்பார்த்துட்டு வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாருல் அர்க்கம் போனதுக்கு பின்னாலே அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசுறாங்க. நீங்க என்ன ஓதுனீங்க, இன்னும் கொஞ்சம் ஓதி காட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அருளப்பட்ட குர்ஆன் வசனங்களை ஓதுகிறார்கள். ஓத ஓத அந்த துஃபைல் கண்ணீர் வடிக்கிறார், கண்ணீர் வடிக்கிறார், அழுது கொண்டே இருக்கிறார். ஓதி முடித்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார், இது என்ன வார்த்தை? என்னுடைய இரட்சகன் எனக்கு அருளிய குர்ஆனுடைய வசனங்கள். எந்த இரட்சகன் இந்த இதை இறக்கி வைத்தானோ அந்த இரட்சகனை நான் ஈமான் கொள்கிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ். ஈமான் கொண்டு முஸ்லீம் ஆகிறார்.
காஃபிர்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறார்கள், துஃபைல் எந்த நிலையில திரும்பி வர்றார். அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் மாற்றங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. துஃபைல் வரும்போது துஃபைலாக வருவாரா அல்லது துஃபைல் முஸ்லீமாக வருவாரா எதிர்பார்த்து இருக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே முஸ்லீமா வந்தார். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகம் பேர்பட்ட மாற்றங்களை உண்டாக்கியது. எடுத்த எடுப்பில் முஸ்லீமான அடுத்த கணம் நபியிடத்திலே கேட்டார், ஒரு முஸ்லீமினுடைய பண்பு இப்படித்தான் இருக்கணும். நுபுவத்துக்கு ரஹமத்துன்னு அல்லாஹ் சொல்றான். பின்னால வரக்கூடிய அடுத்த வசனத்துல நுபுவத்துக்கு ரஹமத்துன்னு அல்லாஹ் சொல்றான். ரஹமத்துனா என்ன தெரியுமா? ஒரு மனிதனின் மீது இறக்கப்பட்டு அவன் அடைய போகின்ற ஆபத்திலிருந்து அவனை தடுத்து நிறுத்தி காப்பாற்றுவதுதான் ரஹமத்தின் அடையாளம். இதுதான் ரஹமத்தின் அடையாளம். நபிமார்கள் அனைவரும் உலக மக்களுக்கு ரஹமத் என்றால் இதுதான் அர்த்தம். நரகத்தை விட்டு காப்பாற்றுறதுக்காக வந்தவங்க அவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று சொல்கிறான். ஆனால் ஒவ்வொரு நபியும் அவரவர் சமுதாயத்திற்கு அவர்கள் ரஹமத்தாக இருந்தார்கள். காரணம், அந்தந்த சமுதாய மக்களுக்கு அவர்கள் நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய மக்களாக வந்தார்கள் நபிமார்கள். எனவே அவர்கள் ரஹ்மத். நாம இதை கற்பனையா சொல்லல, இதை கற்பனையா சொல்லல. யஜூஜ் மஜூஜ் மக்கள் பயங்கரமான அடாவடித்தனம் செய்கிறார்கள். திடீர் திடீர் என்ற போல் எங்களுடைய கிராமங்களிலே நுழைந்து தண்ணீரையெல்லாம் குடித்து முடித்து விட்டு போகிறார்கள். ஆடு மாடையெல்லாம் அடிச்சு சாப்பிட்டு போயிடுறாங்க. எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தையே அரசாட்சி செய்த அந்த மன்னரிடத்தில் அந்த கிராம மக்கள் சொன்ன போது அவர்கள் செய்த காரியம் என்ன? பெரும் பெரும் இரும்பு பாலங்களை எடுத்துக்கொண்டு வர செய்து அந்த மலை பாங்கான இடத்திலே இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே இருந்த அந்த ஏஜூஜ் மஜூஜ்கள் வரக்கூடிய அந்த பாதையை இரும்பு பாலங்களை கொண்டு அடுக்கி ஈயத்தை காய்த்து அதிலே ஊற்றி இரும்பு மாதிரியான ஒரு மலையை உருவாக்கி காப்பாத்துறாங்க. காப்பாத்திட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபமஸ்தாவு ஐ யல்ஹருஹு வமஸ்ததாவு லஹு நக்பா. அவர்கள் இனிமேல் இதை தாண்டி வர முடியாது, இனிமேல் நீங்கள் பாதுகாப்பு பெற்று விட்டீர்கள், இதை நீங்கள் இனிமேல் அவர்கள் என்ன செய்ய முடியாது, உங்கள் பக்கம் அவர்கள் வர முடியாது. ஃபமஸ்தாவு ஐ யல்ஹரு வமஸ்ததாவு லஹு நக்பா, இதுல ஒரு சின்ன ஓட்டை கூட அவர்களால போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. கால ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி. துல்கர்னைன் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா, இந்த இரும்பு பாலம் இருக்கிறதே, ரஹ்மத்தும் மிர் ரப்பி, என்னுடைய இரட்சகனின் புறத்திலிருந்து உருவான ரஹ்மத் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த இவ்வளவு பெரிய வேதனைகளை விட்டும் அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக தந்தானே அந்த ரஹ்மத். நாம் அடையக்கூடிய அபாயங்களை விட்டும் தற்காத்துக் கொள்ளக்கூடிய விஷயம் ரஹ்மத் ஆகும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிற போது, வக்துபு லனா ஃபீ ஹாதிஹி துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி இன்னா ஹுத்னா இலைக் கால அதாபி உஸீபு பிஹி மன் அஷா வ ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன வ யத்தூன ஸகாத்த வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், என்னுடைய ரஹ்மத் வசிஅத் குல்ல ஷை, எல்லா பொருள்களையும் வியாபித்திருக்கிறது.
வரஹ்மத்தி வசியாத் குல்ல ஷை ஃபஸஅக்துபுஹா, அதை நான் யாருக்காக வேண்டி விதித்து வைத்திருக்கிறேன் என்றால், யாருக்காக வேண்டி அதை விதி அதாவது விதியாக்கி இருக்கிறேன் என்று சொன்னால், லில்லதீன யத்தகூன வயுத்தூன ஸகாத வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். யாரெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறார்களோ, என்னை அஞ்சி வாழ்கிறார்களோ, பயந்து வாழ்கிறார்களோ, லில்லதீன யத்தகூன் வயுத்தூன ஸக்கா, ஸக்காத்தை நிறைவேற்றுகிறார்களோ, வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன், நம்முடைய அத்தாட்சிகளை ஏற்று ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த ரஹ்மத்தை விதியாக்கி இருக்கிறேன். உலக மக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது. ஆனா ரஹ்மத் நிரந்தரமாக நிரந்தர உலகத்திலும் கிடைக்கணும் சொன்னா இந்த தன்மைகள் தேவை. லில்லதீன யத்தகூன வயுத்தூன ஸகாத்த வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். அல்லாஹ்வுக்கு ரெண்டு பெயரை அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல ஒவ்வொன்னையும் ஆரம்பிக்கும் போது சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் என்பது தாத்துடைய பெயர், அது அசல் பெயர், அதை யாருக்கும் வைக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் சொந்த பெயர் ஒன்று இருக்கும், ஆனா பட்ட பெயர் பல இது இருக்கும், பட்ட பெயர் பல இது இருக்கும். கொடைவல்லன்னு சொல்லுவாங்க, இறையில்ல கொடைவல்லன்னு சொல்லுவாங்க, கொடுத்து சிவந்தவர்னு சொல்லுவாங்க, இப்படி பல மாதிரியான பெயர்கள். கேவலமான பேர்லாம் சொல்ல வேணாம், நல்ல பேரை மட்டும் சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரியான நிறைய பெயர்கள் சொல்லுவாங்க. இந்த தன்மை பெயர்கள் மனுஷனுக்கு இது வந்து சரியா இருக்கோ இல்லையோ, அல்லாஹ் அவனுக்கு சிறப்பு பெயர்கள் பல பெயர்கள் இருக்கின்றன. தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் சொல்றோமே, அது மட்டும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு சொல்லப்படக்கூடிய அதாவது தன்மை பெயர்கள் நிறைய பெயர்கள் இருக்கின்றன. அந்த பெயர்கள்ல தனக்கு பிரியமான ரெண்டு பேரை மட்டும் அல்லாஹ் என்ன செய்யறான்? சூஸ் பண்ணி எடுத்து தேர்ந்தெடுத்து அல்லாஹ் அந்த பிஸ்மில்லாவுல அமைக்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ் சொந்த பெயர், இதை பத்தி கணக்கெடுக்க வேண்டியதில்லை. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவன். ரஹ்மான் என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் ரஹ்மத் செய்யக்கூடியவன். இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் அந்த மூமின்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யக்கூடியவன். ரஹீம் என்று சொன்னால், ரஹீம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மட்டும் மூமின்கள்.